विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला.
துக்கராமின் செயலில் வெற்றி. இதுதான் எனக்கு தேவை. திரவம் என்பது இயற்கையான எளிமையான முறை மூலம் உங்கள் இலக்கை அடைவது. நம் வாழ்வில் ஒவ்வொரு நிகழ்விலும் நாம் அசையாமல் இருக்க முடிந்தால். நம் வாழ்க்கை இயற்கையானதாகிறது. இத்தகைய பயிற்சி ஒவ்வொரு நிகழ்வையும் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொடுக்கிறது. நீங்கள் கவனித்திருக்கலாம், ஒரு நதியின் ஓட்டம் மிகவும் இயற்கையானது. கங்கையின் இயற்கையான ஓட்டத்தில் குளிப்பது மக்களுக்கு தூய்மை உணர்வை தருகிறது. அதேபோல், உங்கள் மனதில் எழும் உணர்ச்சிகள் இயற்கையாக இருக்கும்போது. நீங்கள் சுதந்திர ஓட்டம் நிலையில், அதாவது மிகுதியான மற்றும் தூய்மையான உணர்வில் வாழத் தொடங்குகிறீர்கள். உங்கள் எண்ணங்கள் இயற்கையாக மாறும்போது, நீங்கள் புதிய மாறுதல் நிலைக்குச் செல்கிறீர்கள். புதிய மாறுதல் என்றால் எந்த எதிர்ப்பும் நிராகரிப்பும் இல்லை. உதாரணமாக, கனமழை பெய்தாலும் சரி அல்லது லேசாக மழை பெய்தாலும் சரி. எதிர்பாராத விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள். நீங்கள் தூங்கும்போது விளக்குகள் எரிந்தாலும் சரி அணைந்தாலும் சரி. அது உங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. ஏனென்றால் இப்போது நீங்கள் முழுமையான ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இருக்கிறீர்கள். எந்த அளவு மழை பெய்தாலும், அது சரியான அளவு மற்றும் இயற்கையான தேவை என்பதை புரிந்துகொள்கிறீர்கள். எனவே, உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்விலும் நீங்கள் புதிய மாறுதல் நிலையில் இருக்க முடிந்தால். அப்போதுதான் நீங்கள் சத்தியத்தின் இறுதி இலக்கை அடைய முடியும். துக்காராம் முனிவர் இதே ஏற்றுக்கொள்ளலுடன் வாழ்ந்தார். அதனால்தான் பஞ்சத்திற்குப் பிறகு பணமில்லாமல் போன பிறகும். இந்த சூழ்நிலையை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. பிரச்சனைகளுக்குள் மறைந்திருக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதே எளிய ஆன்மீகப் வழிபாடு. நம் வாழ்விலும் இதுபோன்ற எளிய ஆன்மீகப் வழிபாட்டை நாம் செய்ய முடியுமா? கடினமான ஒரு பிரச்சனையை கூட தெய்வீக ஆசீர்வாதமாக ஏற்றுக்கொள்ள முடியுமா? சந்த் துக்காராம் தனது பெற்றோர், மனைவி மற்றும் குழந்தைகள் இறந்த பிறகு இதே போன்ற ஒரு படைப்பை இயற்றினார். இது கடவுள் மீதான தனது நிபந்தனையற்ற அன்பை பிரதிபலிக்கிறது. நீங்களும் சந்த் துக்காராம் போல உங்கள் ஆன்மீக வழிபாடு தொடர வேண்டும்.
உங்கள் மனம், எனக்கு ஏன் இவ்வளவு குறைவான பணம் இருக்கிறது? என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு பிரச்சினைகள் உள்ளன? நான் ஏன் இவ்வளவு கொழுப்பாக இருக்கிறேன்? அலுவலகத்தில் எனக்கு ஏன் இவ்வளவு வேலை கிடைக்கிறது? என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு சிக்கல்கள் உள்ளன? என்று புகார் கூறினால், நீங்கள் எளிய ஆன்மீக வழிபாட்டை செயலை செய்ய வேண்டும். இது உங்கள் மனதை புதிய மாறுதல் நிலைக்கு கொண்டு வரும். புதிய மாறுதல் என்றால் எதிர்ப்பும் புகாரும் இல்லாத இடம், விரோதம் இல்லை. இந்த நிலையில் இயற்கையான எளிமை மற்றும் நிபந்தனையற்ற ஏற்றுக்கொள்ளல் உள்ளது. இயற்கையான வழிபாடு என்பது உங்கள் தற்போதைய சூழ்நிலையை மேம்படுத்த விரும்பவில்லை என்று அர்த்தமல்ல. உங்கள் சொந்த வளர்ச்சிக்காகவோ அல்லது ஒரு சிக்கலை தீர்க்கவோ நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் அவ்வாறு செய்யுங்கள். இருப்பினும் எளிய வழிபாடு உங்கள் மனதின் பிரச்சனை பற்றிய உரையாடலை அமைதிப்படுத்தும். இல்லையெனில் உலகில் உள்ள பெரும்பாலான மக்கள் பிரச்சினைகளை தீர்க்க பாடுபடுகிறார்கள். ஆனால் உள்நாட்டில் வெறுப்புடன் இருக்கிறார்கள். அவற்றை தீர்ப்பது கடினமாகவும் சுமையாகவும் இருக்கிறது. மாறாக இயற்கையான வழிபாடு மனதின் பயனற்ற உரையாடலை நிறுத்துகிறது. மேலும் பிரச்சினை எளிதில் தீர்க்கப்படுகிறது. இதனுடன் இன்னொரு அடி எடுத்து வையுங்கள். கடவுள் எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகளைக் கொடுத்தார்? என்று உங்கள் மனம் முணுமுணுக்கும் போதெல்லாம், ஏனென்றால் இதுதான் எனக்கு தேவை. எதிர்காலத்தில் பெரிய வெற்றியை அடைய நான் இப்போதே இந்தப் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். இது ஒரு பிரச்சனையல்ல, இது கடவுளின் ஆசீர்வாதம் என்று உங்கள் மனதிடம் சொல்லுங்கள். இதுதான் எனக்குத் தேவை. ஒரு முறை ஒரு சிறுவன் ஒரு சிக்கலான பாதையில் சிக்கிக்கொண்டான். அந்த பாதையில் பல்வேறு திருப்பங்கள் இருந்தன. அவன் தவறான வழியில் சென்று கொண்டிருந்தான், அங்கு வெளியேற வழியில்லை. அவன் தவறான வழியில் சென்று கொண்டிருந்தபோது, மறுபுறம் இருந்து அறைந்தான். அவன் அந்த வழியில் திரும்பினான். இந்த வழியில் அவன் சரியான பாதையில் திரும்பி வந்தான். அவன் அறைந்தபோது இதுதான் எனக்கு தேவை என்று அவனால் சொல்ல முடியவில்லை. ஆனால் அறைந்த பிறகு சரியான பாதையில் வெளியே வந்தபோது. அந்த அறை என்னை மீண்டும் சரியான பாதையில் கொண்டு வருவதற்காக. எனக்கு அது தேவை என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். இருப்பினும் உனக்கு இது தேவையா? என்று அவனிடம் கேட்டிருந்தால், அவன் அறைந்தபோது ஆம் என்று ஒருபோதும் சொல்லியிருக்க மாட்டான். அதேபோல் ஆழ்ந்து சிந்தித்த பிறகு துக்காராம் உணர்ந்தார். பல வருடங்களாக நான் மாயையின் சிக்கலான பாதையில் தொலைந்து போனேன். வாழ்க்கையில் ஏற்படும் பேரிடர்கள் எல்லாம் என்னை இந்தப் சிக்கலான பாதையிலிருந்து வெளியே அழைத்துச் செல்ல கடவுள் வடிவமைத்த விளையாட்டு.
நீங்கள் கவனம் செலுத்தினால் புரிதல் இல்லாததால் மக்கள் தங்களுக்கு நடக்கும் நிகழ்வுகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஒவ்வொரு நாளும் துக்கத்தில் வாழ்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இதை வெல்ல புரிதலின் மூலம் பெறப்பட்ட தைரியம் அவர்களுக்கு தேவை. உண்மையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் சத்தியத்தின் பாதையில் நடக்க தைரியமும் புரிதலும் தேவை. ஏனென்றால் உண்மை மனதிற்கு தர்க்கரீதியற்றதாகத் தெரிகிறது. இந்த சம்பவம் எனக்கு தேவை என்று மனம் நம்பாதபோது. இதுதான் எனக்கு தேவை என்று நீங்கள் உறுதியாகச் சொல்ல வேண்டும். சாதனையாளர் துக்காராம் தனது வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு துன்பத்தையும் பார்த்து. இது என்னுடைய தேவை இந்த சம்பவம் எனக்கு நல்லதாக இருந்தது என்று சொல்ல முடிந்தது. எனவே ஒரு சக ஊழியர் உங்கள் யோசனையை திருடி. அதை தனது சொந்த பெயரில் முன்வைத்தாலும். புகழையும் வெற்றியையும் பெற்றாலும். இதை நினைவில் வைத்துக் கொண்டு இதுதான் எனக்கு தேவை என்று சொல்லுங்கள். உங்கள் மனம் எனக்கு இது தேவை என்று என்னால் நம்ப முடியவில்லை என்று சொல்லும். ஆனால் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பது பற்றிய அறிவு மனதிற்கு இல்லை. கடவுள் மட்டுமே இந்த அறிவை பெற்றிருக்கிறார். மேலும் அவர் நமது தேவைகளை சிறப்பாக கவனித்துக் கொள்கிறார். இதனால்தான் பஞ்சத்தின் போது துக்காராம் தனது கடனாளிகளின் கடன்களை மன்னிக்க முடிந்தது. நினைவில் கொள்ளுங்கள், இந்த நேரத்தில் இந்த புத்தகத்தை உங்கள் கைகளில் வைத்திருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவை. ஏனென்றால் துக்காராம்ஜியின் கதாபாத்திரத்தை படித்து அவரால் ஈர்க்கப்பட்டு பூமியில் புதிய விஷயங்களை உருவாக்குவது உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனின் தேவையும் பொறுப்பும் ஆகும். அடுத்த அத்தியாயத்தில் துகாராமின் ஆன்மீக சாதனையின் முதிர்ச்சியில் உண்மையான இலக்கியங்களை படிப்பதன் முக்கியத்துவம் மற்றும் தியானம் என்ன என்பதை நாம் அறியப்போகிறோம். அடுத்த பதிவில் சாதனை பலனை தந்தது. பதினைந்து நாட்களுக்குப் பிறகு ஞானம் கிடைத்தது. கேட்கலாம்.
विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला.